விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வியட்நாமிலும் ஒரு சர்ச்சை வெடித்திருக்கிறது. சர்ச்சையாக வெடித்திருக்கிறதா அப்படின்னு சொன்னா அது வந்து ஜனாதிபதி ரூபத்தில் வெடித்திருக்கிறதாக சொல்றாங்க. என்னப்பா ஜனாதிபதி ரூபத்தில் சர்ச்சை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா முழுமையான விவரங்களை சொல்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். வியட்நாமினுடைய புதிய ஜனாதிபதியாக அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் டோ லாம் வந்து கடந்த வாரம் பதவியேற்றிருந்தார். முந்தைய ஜனாதிபதி வோ வான் துவேங் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அவர் வந்து பதவி விலகியிருந்தார். முக்கிய அரசாங்க உறுப்பினர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் இந்த ஊழல் குற்றச்சாட்டோடு தொடர்புடையவர்கள் அப்படின்னு சொல்லி தெரிய வந்த நிலையில் இந்த ஊழல் விவகாரம் வியட்நாம் அரசியலில் பூதாகரமாக வெடிக்க அதற்கு பிறகு இவர் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கிறார். இவர் வந்து இந்த குற்றச்சாட்டை சரியாக பயன்படுத்தி மிக தந்திரமாக காய் நகர்த்தி ஜனாதிபதியாக தன்னை முடிசூட்டி கொண்டார் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை அதிகமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர் வந்து பதவியேற்பின் போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது ஊழலுக்கு எதிராக போராடுவதுதான் என்னுடைய ஒரே நோக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. 66 வயதான டொல்லாம் வந்து 2016ஆம் ஆண்டு முதல் பொது பாதுகாப்பு அமைச்சராக வியட்நாமில் பணியாற்றி வராராம். இவர் வந்து வியட்நாமினுடைய மனித உரிமை இயக்கங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர் அப்படின்றதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சமாக மாறியிருக்கிறது. பொதுமக்களும் கூட கொஞ்சம் அச்சத்தில் தான் இருக்காங்களாம். ஜனாதிபதியை அரசு பிரதிநிதிகள் வந்து ரகசிய வாக்கெடுப்பு மூலமாகத்தான் தேர்ந்தெடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இது எல்லாத்திலையுமே அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிறது. ஆக இவர் திட்டமிட்டே முந்தைய ஜனாதிபதி மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அதை எடுத்துக்கொண்டு காய் நகர்த்தி இப்போது ஜனாதிபதியாக பதவியேற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக வியட்நாம் மீண்டும் ஒரு முறை சிக்கலில் மாட்டுப்பட்டிருக்கிறது என்பது போலதான் சர்வதேச ஊடகங்கள் தங்களுடைய செய்திகள் மூலமாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே வியட்நாமினுடைய நிலைமை என்ன அப்படின்றது எங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னமும் பொருளாதார ரீதியாக முட்டி மோதி கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. ஆக இதற்குள்ள இப்படி ஒரு ஜனாதிபதி அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒரு வடகொரியாவாக இது மாறிவிடுமா அப்படின்ற ஒரு அச்சம் தான் எல்லாருக்கும் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறார்கள் கடந்த வாரம். இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருந்தது. அந்த விஷயத்தை நிச்சயமா உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீனத்தினுடைய காசா, ரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் இஸ்ரேல் வந்து கடந்த 9 மாதங்களாக தாக்குதல் நடத்தி வராங்க. இதுல வந்து 35,000க்கும் அதிகமான மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதுல பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள். இந்த விஷயத்தை நாங்கள் அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த போர் தேவையில்லை அப்படின்றதுக்காக தான் நிறைய பேர் வந்து இதே விஷயத்தை பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள் பலவும் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு வழங்குவதாக நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இதுல வந்து தனி நாடு அப்படின்ற அங்கீகாரத்தை பாலஸ்தீனத்துக்கு வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேல் மோதலுக்கு தீர்வாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இப்படி வெளிப்படையாக அங்கீகரிக்கும் போது இஸ்ரேலினுடைய கோபம் இன்னும் அதிகரிக்கும், யுத்தத்தினுடைய வீரியம் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றத மறுக்க முடியாத உண்மை. அயர்லாந்து, ஸ்பெயின் மற்றும் நோர்வே ஆகிய நாடுகள் கூட்டாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. அயர்லாந்தினுடைய பிரதமர் சைமன் ஹாரிஸ் இது தொடர்பாக என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஸ்பெயின் மற்றும் நோர்வேயோடு ஒருங்கிணைந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது அயர்லாந்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைகிறது. இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை தீர்ப்பதற்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதை ஒரே ஒரு தீர்வாக நாங்கள் கருதுகிறோம். அதனால தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் ஸ்பெயினுடைய பிரதமராக இருந்த சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பெட்ரோ சான்செஸ் இவர் வந்து ஸ்பெயினுடைய நாடாளுமன்றத்தில் மே மாதம் 28ஆம் தேதி முதல் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஸ்பெயின் அங்கீகரிக்கும் அப்படின்ற தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காரு. 3 நாடுகளுடைய இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது இஸ்ரேல் அரசு. அந்த நாடுகள் இருக்கக்கூடிய தங்களுடைய வெளியுறவு தூதர்களை திரும்ப பெறுவதாகவும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னமே 2011ஆம் ஆண்டிலேயே பாலஸ்தீனம் ஒரு தனி நாடாக செயற்படுவதற்கான தகுதி பெற்றிருப்பதாக உலக வங்கியும் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆக இத்தனை பிரச்சனைகளுக்குள்ளும் இஸ்ரேல் வந்து பின்வாங்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. கோபத்தோடு இன்னும் மோசமாக தாக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எதை நோக்கி நகர்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாது. இன்னும் ஒரு போருக்கான ஒத்திகை தொடர்பான செய்தி இருக்குது. இன்னும் ஒரு போரா, இது எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, நேற்றைய தினம் பேசும்போது இந்த சீனாவினுடைய காலடியில் இருக்கும் முள் தாய்வான் அப்படின்னு சொல்லி. ஆக தாய்வானுடைய புதிய ஜனாதிபதி அவர் வந்து சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர். தலாய் லாமாவிலிருந்து எக்கச்சக்கமானவர் வந்து சீனாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்கள் வந்து அவருக்கு நேரடியாக வாழ்த்து பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆக இந்த தருணத்தில் தான் சீனா வந்து இந்த போர் ஒத்திகையை பார்த்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தாய்வானை தன்னுடைய நாட்டினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சீனா வந்து உரிமை கொண்டாடி வருகிறது. இதற்கு தாய்வான் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த விவகாரத்தில் தாய்வானுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தாய்வானை மிரட்டுவதற்காக அந்த நாட்டை சுற்றி சீனா வந்து போர் பயிற்சியில் ஈடுபட்டு வர்றதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே தாய்வானுடைய புதிய ஜனாதிபதியாக வில்லியம் லாய் சமீபத்தில் பதவியேற்றிருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த நாட்டை சுற்றி சீனா கடந்த வாரம் வந்து 2 நாட்கள் போர் பயிற்சி நடத்தியிருக்கிறாங்க. மேற்கில் இருக்கக்கூடிய தாய்வான் ஜலசந்தி உள்ளிட்ட தீவை சுற்றியும் தாய்வானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கின்மென், மச்சு, வாகியூ, டாங்கியின் தீவுகளை சுற்றியும் போர் பயிற்சிகளை நடத்தியிருக்கிறது. சீனாவினுடைய ராணுவத்தினுடைய போர் விமானங்கள், கப்பல்கள் இந்த பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து சீன ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த போர் பயிற்சிகள் பிரிவினைவாத செயல்களுக்கும் வலுவான தண்டனையாக இருக்கும், எங்களுடைய படைகளுடைய உண்மையான போர் திறனை பரிசோதிப்பதற்கும் இந்த நடவடிக்கை உதவுவதாக சொல்லியிருக்காங்க. ஆக இது வந்து கிட்டத்தட்ட மற்ற நாடுகளுக்கு எச்சரிக்கையாகத்தான் கருத வேண்டியிருப்பதாக மேலத்திய நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்காங்க. சீனாவினுடைய இந்த நடவடிக்கையை வந்து தாய்வான் வன்மையாக கண்டித்திருக்கிறது. தாய்வானுடைய பாதுகாப்பு அமைச்சரகம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீனாவினுடைய நடவடிக்கைகள் பகுத்தறிவற்ற ஆத்திரமூட்டும் நடவடிக்கைகளாகும். தாய்வானுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கு கடற்படை, வான்படை மற்றும் தரைப்படைகள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக போர் பதட்டம் தாய்வானை சுற்றி மீண்டும் உருவாகி இருக்கிறது. மறுபடியும் ஒரு போரா, அதுவும் ஆசிய நாடு சம்பந்தப்பட போகின்ற போர் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலைத்தான் ஏற்படுத்த போகிறது. ஏற்கனவே ரஷ்யா, இங்கே பக்கம் சீனா, என்ன நடக்க போறோ தெரியலப்பா.